வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். பிரதமர் நரேந்திர மோடியோடைய இன்டர்வியூ அது முதன்முறையாக தமிழ்நாட்டில் தந்தி டிவியினுடைய இரண்டு ஆங்கர்ஸ் வந்து எடுத்திருப்பாங்க. ஒரு ஆண் ஒருத்தர், ஒரு பெண் ஒருத்தங்க. அவங்க ரெண்டு பேரும் அந்த இன்டர்வியூ பண்ணியிருப்பாங்க. இந்தியா முழுக்க பேசப்பட்ட இன்டர்வியூ. ஏன் அப்படின்னா, இவ்வளவு மொக்கையா ஒரு கேள்வியை கேட்பாங்களா, பச்சையா அவர் போய் சொல்லிட்டு இருக்காரு, அப்படியே உட்காந்துருக்காங்களே, ரெண்டு பேரும் அப்படியே சிரிச்சுக்கிட்டே உங்களுக்கு இட்லி பிடிக்குமா, தோசை பிடிக்குமா, பொங்கல் பிடிக்குமா, உப்புமா பிடிக்குமான்னு ஒரு கொஸ்டினை கேட்டுட்டு இருக்காங்களே, இதுதான் ஒரு இன்டர்வியூவா? அவர் ஊடகத்தை பாக்குறதே பெரிய விஷயம். பிரதமர் அவர் இன்டர்வியூ கொடுக்குறாரு. ஒரு கொஸ்டின் வந்து அவருக்கு டஃப்பான கொஸ்டின், எலெக்ஷன் நடக்க இருக்கு, அவ்வளவு அலிகேஷன்ஸ் இருக்கு அந்த அரசு மேல, ஏதாவது ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்களான்னு காங்கிரசினுடைய பொதுச் செயலாளர் ஜெயராம் ரமேஷ் உட்பட மொத்த இந்தியாவுமே கேள்வி கேட்டுச்சு அவங்கள. அந்த ஆங்கர்ல ஒருத்தன் வந்து தங்கத்தமிழ்ச்செல்வன் அவர்களை இன்டர்வியூ பண்ணியிருக்காங்க, தேனியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர். அவர்கிட்ட வந்து வக்ஃபு போர்டு சம்பந்தமா சில கேள்விகளை முன்வைக்கிறாங்க. திரும்ப வந்து அண்ணன் ஒரே ஒரு கேள்வியை கேட்டாரு. ஆங்கர் வந்து அப்படியே டாபிக்கே மூடிட்டாரு. அதாவது ஒரு பதில் கேள்வி கேட்ட உடனே உடனடியாக சமாளிக்கிறது நம்ம ஏதாவது பேசுவோம், திரும்ப ஏதாவது ஒண்ணு அந்த ஆர்குமெண்ட்லாம் கொண்டு போவோம். அப்படி பேசின உடனே டப்புன்னு டாபிக்கே மாத்திட்டு ஆட்டத்தை அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டு வேற இடத்துக்கு ஜம்ப் ஆயிட்டாரு. அண்ட் இதற்கு முன்னாடியும் ஒரு கேவலமான சம்பவத்தை அவர் செஞ்சிருந்தாரு. அது என்ன அப்படின்றதையும் இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கோம். நம்மளுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்றதையும் இதுல பார்க்கலாம். முதல்ல வக்ஃப் போர்டுல திருத்தங்களை பாஜக அரசு முன்மொழிஞ்சிருக்காங்க, கொண்டு வந்திருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய விவாத பொருளை ஏற்படுத்தியிருக்கு. இந்தியா முழுக்க எல்லாரும் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. குறிப்பாக இஸ்லாமியர்களை மேலும் ஒடுக்குவதற்கு அவர்கள்கிட்ட இருக்கிற அந்த வக்ஃப் போர்டுல இருக்கக்கூடிய சொத்து இது வந்து பாஜகவினுடைய கண்ணை உறுத்துது, இதை எப்படியாவது சீர்குலைக்க பாக்குறாங்கன்ற குற்றச்சாட்டை ஜனநாயக அமைப்புகள் எல்லாருமே முன்வைக்கிறாங்க. இன்னைக்கு வந்து ஒரு மூன்றாவது பெரிய அமைப்பு ரயில்வேஸ் அண்ட் டிஃபென்ஸ், அதை தாண்டி வந்து வக்ஃப் போர்டு கிட்ட தான் இன்னைக்கு ஒரு பெரிய அளவுக்கான சொத்துக்கள் வந்து இருக்கு. இந்த சொத்துக்கள் வந்து பாஜகவினுடைய கண்ணை உறுத்துது. அதனாலதான் திட்டமிட்டு அவங்க இதுல வந்து நாங்க திருத்தங்களை கொண்டு வரோன்ற பேர்ல, அதாவது நாங்க உங்களுக்கு நல்லது பண்றோம், சொல்லுவாங்களா இந்த ஹிஜாப் நாங்க எடுக்கிறது அப்படின்றதே நாங்க இஸ்லாமியருக்கு செய்யக்கூடிய அந்த பிற்போக்குத்தனத்தை வந்து வெளியே கொண்டு வரோம்னு இவங்க அட்வைஸ் பண்ணிருப்பாங்க. இவங்களுடைய பிற்போக்குத்தனம் என்ன, எவ்வளவு ரிக்ரெசிவா இவங்க யோசிப்பாங்க, இவங்க என்னென்ன வேலையெல்லாம் செய்வாங்க, எப்படி பேசுவாங்க, பெண்களை எப்படி பார்ப்பாங்கன்றத உலகமே பார்த்துட்டு இருக்கிற வேலையில இவங்க வந்து இஸ்லாமிய மதத்துல இருக்கக்கூடிய பிற்போக்குத்தனத்தை நாங்க ஒழிக்கிறோன்ற பேர்ல ஹிஜாபை நாங்க ரிமூவ் பண்ண சொல்றோம்னு பேசுறதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்படி நாங்க வந்து இஸ்லாமியருடைய நலனுக்காக நாங்க வக்ஃப் போர்டு சட்டத்துல நாங்க சில திருத்தங்களை கொண்டு வரோம்னு பாஜக இன்னைக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதுல முக்கியமான ஒரு விஷயம், வக்ஃப் போர்டு சம்பந்தமா என்னென்ன திருத்தங்களை கொண்டு வராங்க, என்ன பிரச்சனை அப்படின்றதெல்லாம் நம்ம ஒரு பக்கம் வச்சலாம். அது தொடர்பாக பல அறிஞர்கள் பேசிட்டு இருக்காங்க. டீட்டெயில்டாக வக்ஃப் போர்டு ஏன் உருவாக்கப்பட்டுச்சு, அதுல என்னென்ன திருத்தங்களை பாஜக முன்மொழியுது, ஏன் ஆபத்துனது பல இன்டர்வியூஸும் நம்ம பண்ணிருக்கோம். அது கூட லிங்க் கூட கொடுக்குறோம். இந்த இன்டர்வியூல தங்கத்தமிழ்ச்செல்வன் thanthi tv கொடுத்த இன்டர்வியூல ஹரிஹரன் அவர்கள் தான் இன்டர்வியூ பண்றாங்க. அப்போ வந்து அவர் பல கேள்விகளை வந்து கேட்டுட்டு இருக்காரு. அந்த வக்ஃப் போர்டு சம்பந்தமா ஏன் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க, ஏன் நாடாளுமன்றத்தில் டிஸ்கஷன்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்லாம் பல கேள்விகள் வைக்கிறாங்க. அப்போ அவர் சொல்றாரு, நான் முஸ்லிம்ஸை வந்து வக்ஃப் போர்டில் வந்து இண்டெக்ட் பண்றாங்க, inclusion of non Muslims in Waqf board அப்படின்ற அந்த திருத்தத்துல ஒரு முக்கியமான அம்சம் அது, அதை வந்து பண்றாங்களே, இது வந்து அந்த சமூகத்துக்கு எவ்வளவு பெரிய தீங்கு. இது இஸ்லாமிய சமூகத்தை பயமுறுத்துவதற்காக, அவங்களை அச்சுறுத்தலுக்கு தள்ளுவதற்காகவே கொண்டு வரப்பட்ட விஷயம். இதுல எதுக்கு நான் முஸ்லிம்ஸை உள்ள ஏன் கொண்டு வராங்கன்ற கேள்வி. இன்னும் உடனடியாக இவர் வந்து அறநிலையத்துறை இருக்கு, இப்ப அறநிலையத்துறை ஒரு கோயில்களை நிர்வகிக்கிற ஒரு பாடியா அறநிலையத்துறை இருக்காங்க. இப்ப அறநிலையத்துறையினால என்ன பிரச்சனை வந்துருச்சு? அறநிலையத்துறை ஒழுங்கா தானே கோயில்களை வந்து சீரமைச்சிட்டு இருக்கு, ஒழுங்கா தானே பார்த்துட்டு இருக்காங்க. அண்ட் வந்து நான் முஸ்லிம்ஸை கொண்டு வர்றது ஆர் இன்க்ளூஷனை பெண்களை கொண்டு வர்றது, இன்க்ளூட் பண்றது அப்படின்றது நல்லது தானே, இது வந்து ஒரு நல்ல விஷயம் தானே அப்படின்றத சொல்றாரு. உடனே அவரும் வந்து நல்ல விஷயம் தான், இதை வந்து ஒழுங்கா பண்ணா போதும், அதை தாண்டி நம்ம வந்து ஒரு திருத்தங்களை கொண்டு வராங்கன்னா அது ப்ராப்பரா கரெக்டா இருந்தா பரவாயில்ல, இதுல வந்து உள்நோக்கம் இருக்கு அப்படின்றத சொல்லிட்டு இந்த நான் முஸ்லீமை கொண்டு வராங்களே அந்த மாதிரி இப்போ ராம் ஜென்ம பூமி ட்ரஸ்ட் இருக்கு, ராமர் கோயிலை அவங்க தான் கட்டினாங்க. அது இன்னைக்கு ராமர் கோயிலை கட்டி மிகப்பெரிய அரசு செய்து எப்படி பாஜக மண்ணை கவுனாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம் உத்தரப்பிரதேசத்துல. அங்க எப்படி சமாஜ்வாதி கட்சியை சேர்ந்தவர் கிஷோரிலால் சர்மா வெற்றி பெற்றார் அப்படின்றத நம்ம நேரடியாக பார்த்தோம். இப்ப ராம ஜென்மபூமி ட்ரஸ்ட்டை நீங்க நான் இந்துஸை கொண்டு வாங்க, ஒரு முஸ்லீமை கொண்டு வாங்க, கிறிஸ்டினை கொண்டு வாங்க, ஒரு சிங்க தூக்கி போடுங்க, யாரையாவது கொண்டு வாங்களேன், அதை பண்ணலாமா அப்படின்னு ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டாரு. லிட்ரலா வந்து அந்த இன்டர்வியூ அப்படியே மாத்திட்டாரு. சார் நம்ம அடுத்த நீ எப்படி இவ்வளவு நாள் தேனி வந்து திமுக கை கொடுக்காம ஒரு தொகுதியாக இருந்தா நம்ம அதுக்கு போயிடலாம், டெல்லியில இருந்து நம்ம தேனிக்கு வந்துடலான்னு லிட்ரலா ஒரே ஒரு கேள்விதான். நீ அவர் வந்து பயங்கரமாக இந்த வக்ஃப் போர்டு சட்டத்திற்கு முட்டு கொடுத்து அதுக்காக பல காரணங்களை பேசி, அதாவது அறநிலையத்துறையெல்லாம் தூக்கிட்டு வர்றாரு. இதுதான் உள்ளதுலேயே பிக்கஸ்ட் ஜோக். கோயில்களை திறந்து விடுங்க, கோயில்களை free TN temples from அறநிலையத்துறை அப்படின்றது ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக பாஜக தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்காங்க. ஹெச் ராஜா, சத்குரு அவர்கள், அவங்களோட சேர்ந்து thanthi tv எல்லாரும் பண்ணதை நம்ம தமிழ்நாடே பார்த்துச்சு. அறநிலையத்துறை இருக்கவே கூடாது, கலைக்கணும், அறநிலையத்துறையே கூடாது, கோயில்களை காலி செய்யறாங்க, அரசு கோயில இருந்து வெளியேறணும், அரசுக்கு கோயில்ல என்ன வேலை, கோயிலை வந்து பக்தர்கள் நிர்வகிக்கணும், அரசுக்கு என்ன வேலை, அரசுக்கு ஒண்ணுமே தெரியாது, அரசுக்கு சென்டிமெண்ட்ஸ் வந்து புரியல, தமிழ்நாட்டுல இவ்வளவு கோயில்கள் இருக்கு, இங்க அறநிலையத்துறைன்னு ஒரு போர்டை போட்டு நம்மளெல்லாம் டார்ச்சர் பண்றாங்க, இதை முழுக்க முழுக்க பக்தர்கள்ட்ட விட்டுறணும், இதை வந்து நாங்க பார்த்துப்போம், நாங்க நிர்வகிப்போம், உங்களுக்கு எதுக்கு வேலை, அப்பெல்லாம் பல விஷயங்களை தூக்கிட்டு வந்துருவாங்க அவங்களுக்கு ஆதரவாக பேசுவதற்கு. அதாவது தமிழ்நாடு அரசு கோயில இருந்து வெளியே போகணும்னு பேசுறதும் பாஜக தான், வக்ஃப் போர்டுல அரசு உள்ள வரணும்னு பேசுறதும் பாஜக தான். இதுதான் இங்க இருக்கக்கூடிய முரண். இது ரெண்டையுமே நியாயப்படுத்தி தான் நம்ம ஹரிஹரன் அவர்கள் பேசிட்டு இருப்பாங்க. அவர் வந்து அறநிலையத்துறைக்கு அவர் வந்து முட்டு கொடுத்ததெல்லாம் உள்ளதுலேயே ஆச்சரியத்திலும் ஆச்சரியம். ஏன்னா முழுக்க முழுக்க அறநிலையத்துறை இங்க கூடாதுன்றதை தொடர்ச்சியாக ப்ரொமோட் செஞ்சுட்டு இருக்க நபர்கள் யார் அப்படின்றத நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அறநிலையத்துறை கூடாது, அறநிலையத்துறை இருக்கவே கூடாது, கோயில்ல இருக்காங்க அப்படின்னா மிகப்பெரிய கோயில் சொத்துக்கள் எல்லாமே சூறையாடப்படுது, அவ்வளவு அறநிலையத்துறையில இருக்கிற அந்த டிபார்ட்மெண்ட்டே ரொம்ப கரப்டா இருக்கு, மினிஸ்டர் அதோட கரப்டா இருக்காங்க, அப்படி இப்படின்னு அறநிலையத்துறையை முழுக்க முழுக்க டிஃபைம் பண்ற நபர்களை எல்லாத்தையும் ஊக்கப்படுத்தி கொண்டு அப்புறம் இங்க வந்துட்டு அறநிலைத்துறை தான் ஒழுங்கா செஞ்சுட்டு இருக்காங்களே, அந்த மாதிரி வக்ஃப் போர்டுல இருந்தா என்ன பிரச்சனை அப்படின்றத கேட்டு அப்படியே டைவர்ஸ்டாரு. அப்படியே வந்து ஒரு செகண்ட்ல நான் முஸ்லிம்ஸை வந்து வக்ஃப் போர்டுல ஏன் போடுறீங்கன்னு தங்கத்தமிழ் செல்வன் கேள்வி கேட்கிறாரு. உடனடியாக அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை கேட்கும்போது ராமஜென்மபூமி ட்ரஸ்ட்ல போடுங்க அப்படின்ற ஒரே ஒரு பதில் தான். அந்த பதிலுக்கு அப்படியே அந்த இன்டர்வியூ அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டாப்ல, நம்ம அப்படியே முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு அந்த மேட்டரையே முடிச்சிட்டாங்க. அப்போ இவ்வளவுதான் நம்ம வந்து என்கிட்ட எதிர்பார்க்கக்கூடிய நியாயமாக இருக்கு. நீங்க ராம ஜென்ம பூமி ட்ரஸ்ட் இருக்கு அப்படின்னா அதை யார் பண்றாங்க, அந்த கோயிலை யார் பண்றாங்க, எல்லாமே முழுக்க முழுக்க அவங்களுடைய கட்டுப்பாட்டுல இருக்கு. யாரும் கேள்வி கேட்க முடியாது. பணம் போயிடுச்சு, பணத்துல வந்து ஊழல் நடந்திருக்குன்ற குற்றச்சாட்டு வருது, பலர் காசு கொடுத்துருக்காங்க, அந்த காசு என்னாச்சுன்ற கேள்வி பலர் முன்வைக்கிறாங்க, அதுல கையாடல் நடந்திருக்குன்ற குற்றச்சாட்டு வெளிப்படையாக இன்னமும் இருக்கு. அப்படி இருந்தும் அதற்கான பதிலாம் நமக்கு இன்னைக்கு வரைக்கும் கிடையாது. ஆனா இங்க ஒரு நான் முஸ்லிம் எப்படி போடுறீங்கன்ற கேள்வி கேட்கறது அப்படின்றதே ஜனநாயகத்திற்கு விரோதமானது. நீங்க வந்து டெமோக்ரஸியை வந்து நீங்க சுருக்குறீங்க, ஜனநாயகத்தன்மை அற்று நீங்க நடந்துக்கிறீங்கன்ற குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. இப்ப நம்ம டெக்னிகாலிட்டிஸ்குள்ள வக்ஃப் போர்டு ஏன் கொண்டு வந்தாங்க, அந்த சட்டம் தொடர்பான விஷயங்களை தாண்டி இங்க ஏன் அந்த பயம் இருக்கு? இன்னைக்கு பாஜக இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாகவே ஒரு சட்டத்தை நாங்கள் கொண்டு வரோம் அப்படின்னு சொன்னாலுமே ஏன் இது மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை, ஏன் மக்கள் அச்சம் அடைகிறாங்க அப்படின்னா பாஜக வரலாறு தான் அதற்கு சாட்சி. இப்போ இன்னைக்கு வந்து பங்களாதேஷ்ல மிகப்பெரிய ஒரு போராட்டம் வெடித்து அங்க இருக்கக்கூடிய பிரதமர் வந்து எஸ்கேப் ஆயிட்டாங்க, அங்க ஒரு கவர்மெண்டே ஃபார்ம் ஆயிடுச்சு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் இங்க இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய தொடர்ச்சியாக அச்சுறுத்தல்ல பயத்துல வச்சுட்டு இருக்கிறது யாரு? இங்க இருக்கக்கூடிய இந்த வெறுப்பு அரசியல்ல தொடர்ச்சியாக இஸ்லாமியர்களை பகடைக்காயாக பயன்படுத்தி அவங்களுடைய வலதுசாரி அரசியலை வளர்த்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் யாரு? ஹிமந்த பிஸ்வா சர்மா, அசாமினுடைய முதல்வர், வெளிப்படையாக அவர் வந்து பாப்புலேஷன் குற்றச்சாட்டை முன் வச்சுட்டு இருக்காரு. இஸ்லாமியர்கள் வந்து பாப்புலேஷன் வந்து ஜாஸ்தி ஆயிட்டே போகுது, இந்துக்கள் சுருங்கிட்டே வராங்க. வெளிப்படையாக எந்த டேட்டா வச்சு பேசுறாரு, எதுல இருந்து அவர் பேசுறாரு, எந்த இடத்துல இருந்து அவர் சொல்றாருன்றதெல்லாம் எதுவுமே கிடையாது. இது வந்து இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய வலதுசாரிகள் பரப்பக்கூடிய கருத்து. இதெல்லாம் வந்து நம்ம தமிழ்நாட்டுல சங்கிங்களா இருப்பாங்க, ஒரு தேர்ட் ரேட்டட் சங்கிஸ், அவங்களுக்கு வந்து அட்ரஸ் இருக்காது, அடையாளம் இருக்காது, லெட்டர் பேடு கட்சி தான் இருக்கும், ஆனால் போலீஸ் ப்ரொடெக்ஷன் இருக்கும். அவங்களாம் சொல்லிட்டு தெரிவாங்க, அங்க வந்து அவ்வளவு பேர் வந்துட்டாங்க, இங்க வந்து இவ்வளவு பேர் வந்துட்டாங்க, எங்கப்பா ஆதாரம் இருக்கு, யாரு சொன்னா, என்ன டேட்டா, எவ்வளவு பாப்புலேஷனு, இந்துக்கள் எவ்வளவு இருக்காங்க, முஸ்லிம்ஸ் இருக்காங்க, நம்ம கணக்கெடுத்து பார்ப்போமான்னு கேட்டா அந்த டேட்டாலாம் எதுவுமே இருக்காது. ஆனா தொடர்ச்சியாக இந்த பயத்தை வந்து மக்கள் கிட்ட கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதை வந்து ஒரு தேர்ட் ரேட்டட் நபர் பண்றதை நம்ம கண்ணும் காணாம போலாம், கடந்து போலாம். ஒரு மாநிலத்தினுடைய முதல்வர் வெளிப்படையாக சொல்றாரு. நாடாளுமன்ற தேர்தலின் போது பிரதமரினுடைய பிரச்சாரம் எதை மையமாக வைத்திருந்தது? எத்தனை இடங்கள்ல அவர் இஸ்லாமியரை குறிவைத்து பேசினாரு, இஸ்லாமிய தொடர்பாக எவ்வளவு தகாத வார்த்தைகளை அவர் பேசினாரு. பிரதமர்ல ஆரம்பிச்சு இந்த முதல்வர்கள் வரைக்கும் அதிகாரப்பூர்வமாக கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட்ல இருக்கக்கூடிய, அதிகாரப்பூர்வமாக நம்மளை ஆளுகின்ற இடத்துல இருக்கக்கூடிய நபர்கள் பேசக்கூடிய பேச்சு வந்து எதை ரிஃப்ளெக்ட் பண்ணுது? அவர்களுடைய எல்லாத்தையும் கேள்வி கேட்கிற, அவர்களுடைய வாழ்க்கையை முழுவதுமாக கொச்சைப்படுத்துற வேலையை தொடர்ச்சியாக வலதுசாரிகள் செஞ்சுட்டு இருக்காங்களா? இன்னைக்கு வந்து ஒரு வெறுப்பு பிரச்சாரம் அப்படின்றதன் வழியாக எவ்வளவு விஷயங்கள் அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து ஒரு ஹோட்டல் நடத்தினா அதுல வந்து எச்சு துப்பி சாப்பாடு கொடுக்குறாங்க, தூக் ஜிஹாத் பண்றாங்க, இஸ்லாமியர்கள் கடைகளை வந்து நம்ம புறக்கணிக்கணும், லேண்ட் ஜிஹாத் பண்றாங்க, அவங்க நிலத்தெல்லாம் வாங்கிக்கிறாங்க, இஸ்லாமியர்கள் நிலம் வாங்கக்கூடாது, கடை போடக்கூடாது, இப்படி அவங்களுடைய எல்லா விவகாரத்தையும் திரைப்படங்கள் நம்ம எடுத்துக்கலாம். எத்தனை இஸ்லாமிய மக்களை சிறுமைப்படுத்தக்கூடிய, அவர்களை இழிவுபடுத்தக்கூடிய, அவர்களை பயங்கரவாதிகளாக சித்தரிக்கக்கூடிய, அவர்களுடைய எக்ஸிஸ்டன்ஸே த்ரெட்டுன்ற காமிக்கிற மாதிரி எவ்வளவு படங்கள் இன்னைக்கு வந்துகிட்டே இருக்கு சினிமால.
ஏதாவது ஒரு டேரக்டர் இருப்பான், ஏதாவது கேனத்தனமா படத்தை எடுக்கிறதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனா இந்த திட்டமிட்டு இது ஒரு ப்ராபகேண்டாவா இப்படி ஒரு படங்களை எடுத்தா அதை எடுத்து நம்ம வியாபாரம் பண்ணலாம், அரசுக்கிட்ட நம்ம வந்து டாக்ஸ் ஃப்ரீ வாங்கலாம், நிறைய மாநில அரசுல வந்து இந்த படத்தை வந்து ப்ரொமோட் பண்ணுவாங்க, இந்த வெறுப்பை வச்சு நம்ம லாபம் சம்பாதிக்கலாம்னு இன்னைக்கு காஷ்மீர் ஃபைல்ஸ், கேரளா ஸ்டோரி, அது இது கோட்சே கீட்சே, ஆனா படம்லாம் ஓட மாட்டேங்குது எதுவும். பட் தொடர்ச்சியாக இதை வந்து ஒரு மூலதனமாக பயன்படுத்தி எவ்வளவு வேலைகளை செய்து கொண்டிருக்கிறாங்க. அவங்களுடைய பண்டிகையின் போது நடத்தக்கூடிய தாக்குதல்களா இருக்கலாம். இன்னைக்கு புல்டோசர் பாலிடிக்ஸ் ஒரு பாலிடிக்ஸ் இன்னைக்கு வந்துருச்சு வெளியே. புல்டோசர் அரசியல்னு ஒண்ணு இருக்குது. கேள்வி கேட்கக்கூடிய ஒரு சமுதாயத்தின் மீது மட்டும் புல்டோசர் ஏன் போய் இடிக்குதுன்ற கேள்வி நீதிமன்றமே இன்னைக்கு கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. அப்போ இவ்வளவு அச்சுறுத்தல்கள் தொடர்ச்சியாக அவருடைய எக்ஸிஸ்டன்ஸே இன்னைக்கு வந்து கேள்விக்குறியாக இருக்கு. அவங்களுடைய உடை, உணவு, கலாச்சாரம் எல்லாமே இன்னைக்கு கேள்விக்குள்ளாக்கப்பட்டு அவர்களை வந்து ஒரு குற்ற சமூகமாக அவர்களை வந்து நம்ம கண்காணிச்சுக்கிட்டே இருக்கணும், அவங்க வந்து டேஞ்சர், அவங்க பொட்டன்ஷியல் த்ரெட் டு ஹிந்து சொசைட்டின்ற கருத்தாக்கத்தை தொடர்ச்சியாக பாஜக ஆதரவு வலதுசாரிகள் சமூகத்துல பரப்பிட்டே இருக்காங்க. எல்லா இடத்துலையும், எல்லா மட்டத்திலையும், எல்லா ஆங்கிளையும் இது தொடர்ச்சியாக சமூகத்துல நிகழ்ந்து கொண்டே இருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்துல இவங்க எதை செய்தாலும் அது சமுதாயத்திற்கு ஆபத்தாக தான் இருக்கும்ன்றது நேச்சுரலா எழக்கூடிய பயம் தானே. இங்க வந்து அவங்க சிஏ கொண்டு வந்தா என்ன, என்ஆர்சி கொண்டு வந்தா என்ன, இன்னைக்கு வக்ஃப் போர்டு சட்டத்துல திருத்தத்தை கொண்டு வந்தா என்ன, இல்ல ஹிஜாபை நாங்க வந்து ரிமூவ் பண்றோம்னு சொன்னா என்ன, இது எல்லாமே பாஜகவுக்கு ஒரு வெறுப்பு ஆல்ரெடி இருக்கு இவங்க மேல. அந்த வெறுப்பை மூலதனமாக வைத்துதான் பல இடங்களை இவங்க ஜெயிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை வைத்துதான் இவங்க வெற்றியை ஈட்டியிருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல ஏன் மக்களுக்கு இந்த அச்சம் வராது, இந்த பயம் வராது? இதையெல்லாம் ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அது ஒரு சட்ட திருத்தம் தானே, அதுல இன்க்ளூட் பண்றாங்களே, அங்க பெண்கள் வராங்களே, அதையா நீங்க வந்து பார்க்கல, நீங்க ஜனநாயக தன்மையா இல்லைன்னு சொல்லி பாஜக எதிர்க்கிற நபர்களை அவர்களுக்கு வந்து நீங்க வந்து டெமோக்ராட்டிக்கா இல்லைன்ற முத்திரையை வந்து குத்திட்டு இருக்கிற வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. ரொம்ப சாதாரணமா நடக்கக்கூடிய லவ் எடுத்துக்கலாமே, அதுக்கு வந்து லவ் ஜிஹாத்னு ஒண்ணு பண்ணி லவ்வே நீங்க பண்ணக்கூடாது, இந்து முஸ்லீம் நடந்தா அவ்வளவுதான், அதுக்கு வந்து பாப்புலேஷனுக்கு ஒரு காரணம். அதாவது ரொம்ப ஒரு குரூவலான ஸ்டேஜ்ல இந்த சமூகம் வந்து மாறிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட இன்ஸ்டாகிராம்ல வந்து ஸ்டாக் பண்ணி அதுல வந்து யாரு ஹிந்து முஸ்லீம் லவ் பண்றாங்களோ அவங்களை போய் மிரட்டுறது, அதாவது இன்ஸ்டால வந்து நீங்க போஸ்ட்லாம் போட்டுற முடியாது, அந்த அளவுக்கு உக்கிரமாக கொடூரமாக மிகவும் ஆபத்தான நிலைக்கு இந்திய சமூகத்தை கொண்டு போயிட்டு இருக்கக்கூடிய வேலையை வலதுசாரிகள் செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த வலதுசாரிகள்ட்ட இருந்து ஒரு சட்ட திருத்தம் வருது, ஒரு சட்டம் வருது, மசோதாவை பாஸ் பண்றாங்கன்னா எப்படி அதை சந்தேகம் இல்லாம பார்க்க முடியும்? எப்படி வந்து அது மக்களுக்காக தான் இவங்க பண்றாங்க, அது நல்லதுக்காக தான் பண்றாங்கன்றதை எப்படி பார்க்க முடியும்? வெளிப்படையாக இவ்வளவு தவறுகள் நடக்கும்போது, வெளிப்படையாக இவ்வளவு குற்றச்சாட்டுகள் இருக்கு, புல்டோசர் வச்சுட்டு இருக்கிறாங்க, ஜெய் ஸ்ரீராம் சொல்ல சொல்லி அடிக்கிறாங்க, வெறுப்பு பிரச்சாரத்தால போய் போலீஸ் செய்திகளால தாக்குதல் நடக்குது, கலவரம் நடக்குது, இவ்வளவு வேலைகளை செய்து விட்டு அப்புறம் நாங்க எதுவுமே பண்ணல, இது வந்து வேற ஒரு நபர்கள் திருச்சி சொல்றாங்க, ஊடகங்கள் தவறாக பேசுதுன்னு பேசுறது எல்லாமே அயோக்கியத்தனம். அண்ட் இதையெல்லாம் கேள்வி கேட்காம நீங்க ஏன் இந்த கவர்மெண்ட்டை புரிஞ்சுக்கல, அவங்க கொண்டு வரதை நீங்க ஏன் தப்பா பாக்குறீங்க, அதுல பாருங்க நல்ல திருத்தங்களை கொண்டு வராங்கன்னு சொல்றவங்க எல்லாமே விலை போன நபர்கள் தான். அண்ட் இவங்க சொல்ற கருத்தை நம்ம எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. திரும்ப நியாயமா ஒரே ஒரு கேள்வி கேட்டா அவங்கள்ட்ட பதில் இருக்காது. அதுதான் ரொம்ப சிம்பிளா நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். தங்கத்தமிழ்ச்செல்வன் திரும்ப கேட்ட மாதிரி ராமஜென்ம பூமி ட்ரஸ்ட்ல ஏன்பா இந்த மாதிரி வக்ஃப் போர்டுல நான் முஸ்லிம்ஸ் நீங்க கூப்பிட்ட மாதிரி ஏன் மற்ற சமூகத்தினர் நீங்க அழைக்கவில்லைன்னு கேட்டாங்கன்னா பதில் இருக்காது. அது எங்க சென்டிமெண்ட், அதை எப்படி பேசலாம், அது காய்ச்சி புச்சுன்னு பேசிட்டு மேட்டரை விட்டுருவாங்க, அவ்வளவுதான்.
ரொம்ப சிம்பிளா திரும்ப நியாயமா ஒரு கேள்வி கேட்டா இந்த வலதுசாரிகிட்ட பதிலே கிடையாது. அவங்க வந்து அந்த விவாதத்தை கத்தி கித்தி அதை முடிக்க பார்ப்பாங்க, இல்ல அப்படியே டாபிக்கை ஷிஃப்ட் பண்ணி மாத்திட்டு வேற ஒரு கேள்வி, நம்மளே நம்ம வீட்டுக்கு போனாலும் புரியாத அளவுக்கு ஒரு கேள்வியை கேட்டுட்டு அவங்க வந்து போயிடுவாங்க. இதுதான் அவங்களுடைய வேலையா இருக்கும். அண்ட் இது மட்டும் இல்லாம இன்னொரு வேலையை அவர் பார்த்துருந்தாரு. என்ன அப்படின்னா, ஒரு 2-3 வாரத்திற்கு முன்னால கார்த்திக் சிதம்பரத்தினுடைய ஒரு இன்டர்வியூ. அந்த இன்டர்வியூல வந்து தமிழில் என்ன அப்படின்னா, அதிமுக தீண்டத்தகாத கட்சியா அப்படின்றதுதான் தமிழ். அது வந்து திமுக கூட்டணில இருந்து congress வந்து வெளியே போகுது, அதிமுக கிட்ட நீங்க போவீங்களா, இதுதான் வந்து கான்டெக்ட். இந்த கான்டெக்ட் வந்து தலைப்பு வந்து அதிமுக தீண்டத்தகாத கட்சியா அப்படின்னு. இது வந்து எப்படி இத்தனை வருஷத்துல ஊடகத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர் அண்ட் கார்த்திக் சிதம்பரம் ஒரு பொலிட்டிஷியன், சரி ஓகே அவர் வந்து இன்டர்வியூ கொடுத்துட்டு போயிட்டாரு, இவங்க தான் போட்டாங்கன்னு வச்சுக்கலாம். எப்படி வந்து இதை ஒரு தமிழா வைக்க முடியுது அவங்களால? ஒரு கட்சியை தீண்டத்தகாத அல்லது ஒரு தனிநபரை, ஒரு சமூகத்தை எப்படி ஒருத்தவங்க வந்து நம்ம தீண்டத்தகாதவங்கன்னு சொல்ல முடியும்? டிஸ்கிரிமினேஷன் அப்படின்றது எந்த வகையிலும் இருக்கக்கூடாது. தீண்டத்தகாதவர்னு ஒரு யாருமே கிடையாது இங்க. அப்படி ஒண்ணு இருக்கவே கூடாதுன்றது தானே எல்லாருமே சண்டை போட்டுட்டு இருக்கோம். ஆனா குற்றமே இல்லாம தீண்டத்தகாத கட்சியான்ற ஒரு கேள்வி, அதை வந்து கொஸ்டினாவே கேட்கிறார். அதிமுக ஒரு தீண்டத்தகாத கட்சி அப்படிலாம் கிடையாதுல்ல அப்படின்றாரு. உடனே கார்த்திக் சிதம்பரம் சொல்றாரு, அதிமுக தீண்டத்தகாத கட்சி அப்படிலாம் கிடையாது அப்படின்னு. யாருமே தீண்டத்தகாதவங்க கிடையாதுங்க. இது வந்து கார்த்திக் சிதம்பரம் தெரியாதா, இல்ல கேள்வி கேட்கிற நபருக்கு தெரியாதா? ஊடகத்துல இத்தனை வருஷம் உட்கார்ந்துருக்காங்க, அதை வந்து வெளிப்படையா ஒரு தம்ப்நெயிலா போடுறாங்க. அதுவும் ஒரு முன்னணி நிறுவனம், அதிமுக தீண்டத்தகாத கட்சி கிடையாது. அப்ப தீண்டத்தகாதவங்க, தீண்டப்படுறவங்க யாரு, தீண்டத்தகாதவங்க யாரு, அப்படிலாம் இருக்காங்களா? அப்போ இவர்களுடைய எண்ணம் அப்படின்றது என்னவா இருக்கு, இன்னைக்கு வரைக்கும் ஏன் அது மாறாம இருக்கு, அண்ட் அந்த எண்ணத்துல இருந்து என்னென்ன மாதிரியான கேள்விகள் வருது, இவங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு அப்படின்றத வைத்து இவர்கள் யார், இவருடைய நோக்கம் என்ன, இவங்க யாருக்காக வேலை செய்யறாங்க, என்ன பண்றதுக்கு இந்த வேலைகளை தொடர்ச்சியாக செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். நியாயமா ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா அவங்கள்ட்ட பதிலே இருக்காது, அதை அப்படியே ஊத்தி மூடிட்டு போயிடுவாங்க அப்படின்றதான் இதன் வழியா நம்ம புரிஞ்சிக்கக்கூடிய விஷயமாக இருக்கு. உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றத கமெண்ட்ல போடுங்க. மற்றவர்களுக்கு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.